வணக்கம் ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி டிசம்பர் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்றைய கிழமை ஞாயிறு இந்நாளிற்கான ராசி சிம்மம் இந்நாளிற்கான நட்சத்திரம் உத்திரம் முதலாம் பாதம் இன்றைய திதி சப்தமி இன்றைய யோகம் ஆயுஷ்மான் இன்றைய கரணம் பவம் இன்றைய ராசி மகரம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும் சிம்மம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு கடகம் உத்திரம் நட்சத்திரங்களில் செய்யும் சுபகாரியங்கள் முடித்தல் சீமந்தம் அன்னபிராசனம் உபநயனம் விவாகம் காதுகுத்த வித்தியாரம்பம் வேதாபியாசம் ஆபரணம் பூன கிரகப்பிரவேசம் பிரவேசம் விதைக்க தேவதாபிரதிஷ்டை திருமாங்கலியம் செய்ய கடல் பிரயாணம் இன்று காலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி டிசம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்றைய கிழமை ஞாயிறு சூரியன் தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை நான்காம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன் மேஷ ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் அனைத்து முயற்சிகளுக்கும் சாதகமாக அமைந்துள்ளன எந்த ஒரு விஷயத்தை தொடங்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தாலும் இன்று அதை துணிச்சலுடன் தொடங்கலாம் எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் அதிர்ஷ்டம் துணைபுரிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உங்கள் கரங்களை வந்தடையும் மிதுன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பகைவர்களால் இன்று சற்று தொந்தரவு இருக்கலாம் ஆனால் புத்திசாலித்தனமான அணுகுமுறையுடன் சமாளிக்க முடியும் கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பும் புகழும் உயரும் தொழில்துறையில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும் குடும்பத்திலும் நண்பர்களிடமும் மகிழ்ச்சியும் ஆதரவும் கிடைக்கும் சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவீர்கள் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு என்பது நல்ல நிகழ்ச்சி அல்லது நிகழ்வு ஏற்படும் சமயமாகும் இது உங்கள் உழைப்புகளில் வெற்றியை அடைய உதவும் துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தொழில் துறையில் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள் மேன்மை தரும் வாய்ப்புகள் தேடி வரும் விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் தோன்றும் இதுவரை கவனம் செலுத்தாத துறைகளில் ஆர்வம் காட்டி அவற்றை பற்றி ஆழமாக கற்க முயற்சிப்பீர்கள் இதன் மூலம் புதிய திறமைகளை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இன்பம் ராசிபலன் அறிந்து இந்நாளில் உங்கள் நட்சத்திரத்திற்குரிய அதிர்ஷ்டம் பலன்கள் மற்றும் எதற்கு கவனம் செலுத்த வேண்டும் எல்லாம் தெரிந்து கொள்வதன் மூலம் இன்றைய நாளை மகிழ்ச்சியுடனும் சிறப்பாகவும் கழிப்பதற்கான வழிகாட்டுதலை பெறலாம் மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள் உங்கள் இலக்குகளை அடைய முடியும் இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும் இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது கவனமாக இருக்க வேண்டிய நாள் பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றி பெற உங்கள் முழு முயற்சியையும் திறமையையும் கொடுக்க வேண்டியதிருக்கும் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இல்லாமல் வெற்றி கிடைக்காது எதிரிகள் தடை செய்ய முயற்சித்தாலும் உங்கள் உறுதியான முயற்சியால் அவர்களை வென்று இலக்கை அடைவீர்கள்